வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசு. வறுமை ஒழிப்பு கிராம அபிவிருத்தியை இலக்காக கொண்ட பிரஜாசக்தி வேலை திட்டம் தேசிய ரீதியில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. வறுமை ஒழிப்பு கிராம அபிவிருத்தியை இலக்காக கொண்ட பிரஜாசக்தி வேலை திட்டம் தேசிய ரீதியில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. வறுமை ஒழிப்பு கிராமப்புற அபிவிருத்தியை இலக்காக கொண்டு அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் பிரஜாசக்தி வறுமை ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு அலரி மாளிகையில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெறவுள்ளதுடன் நாடளாவிய ரீதியில் உள்ள மாவட்ட செயலாளர்களின் பிரதேச செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண ஆளுநர்கள், அதிகாரிகள் மற்றும் துணை சார்ந்த அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளனர். நாடளாவிய ரீதியில் உள்ள ஆயிரத்து நானூற்று எட்டு கிராம சேவை அதிகாரிகளின் பிரிவை உள்ளடக்கியதாக இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. இது தொடர்பான ஊடக கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றிருந்தது. யுனெஸ்கோ பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு போட்டியிடும் கொங்கோ குடியரசின் பர்மின் எட்வார்ட் மடோகோ பிரதமரை சந்தித்தார். யுனெஸ்கோ பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு போட்டியிடும் கொங்கோ குடியரசின் பிர்மின் எட்வார்ட் மடோகோ நேற்று பிரதமர் ஹரணி அமரசூரியவை சந்தித்தார். அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. புதுடில்லியில் உள்ள கொங்கோ குடியரசு தூதரகத்தின் பொறுப்பாளர் சிரியா கான்லால் பிராங்கோபோன் மற்றும் கொங்கோ புலம்பெயர்ந்தோருக்கான வெளியுறவு அமைச்சின் தூதரும் பொதுச் செயலாளருமான கைனெஸ்ட் இரோவா ஆகியோரும் கலந்து கொண்டனர். ராமக பட்டுவந்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ராமக பட்டுவத்த பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் வந்த இரு துப்பாக்கிதாரிகள் பெஸ்டல் வகை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. படுவத்த கிராம அபிவிருத்தி மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடொன்றை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கனேமுள்ள சஞ்சீவ என்பவரின் நெருங்கிய கூட்டாளியான ஆர்மி உஃபில் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். வவுனியாவில் இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் காணி விடுவிப்பு பணிகளை முன்னெடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சேனா திலகநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் கூகுள் வரைபடம் மூலம் வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகளை முன்னெடுத்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சேனா திலகநாதன் தெரிவித்துள்ளார்.
தற்போது நமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் வவுனியா மாவட்டத்திலே வாழுகின்ற இடம்பெயர்ந்து, அதாவது கடந்த காலத்திலே இடம்பெயர்ந்த மக்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மலையகத்திலிருந்து இடம்பெயர்ந்து வவுனியா மாவட்டத்தில் வாழ்கின்ற காணியற்ற மக்களுக்கும் ஏனைய புதிதாக திருமண திருமணமாகி வாழுகின்ற காணியற்ற மக்களுக்கும் ஒரு தீர்வை வழங்குவதற்காகவும் கடந்த காலத்திலே வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே இங்கே வவுனியா மாவட்டத்திலே வாழுகின்ற மக்களினுடைய காணிகள் கூகுள் மேப்பினூடாக வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டது. அவ்வாறான காணிகளை எமது அரசாங்கம் தற்போது அண்ணளவாக இருபத்தையாயிரம் ஏக்கரை வவுனியா மாவட்டத்தில் வனவள திணைக்களத்திலிருந்து விடுவித்து அவ்வாறு காணியற்ற மக்களுக்கும் அந்த காணியினுடைய உரிமையாளர்களுக்கும் வழங்குவதற்காக எமது அரசாங்கம் தற்போது துரித நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதன்போது அதாவது வவுனியா மாவட்டத்திலே மொத்தமாக எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது குளங்கள் காணப்படுகின்றன. அதிலே இருநூற்றி இருபத்தி ஒரு குளங்கள் வனவள பிரதேசத்திலே, அதாவது வனவள திணைக்களத்தினுடைய அவர்களால் ஒதுக்கப்பட்ட பகுதியிலே காணப்படுகின்றது. இதிலே தற்போது நாற்பத்தி நான்கு குணங் குளங்களை அங்கே வனவள பிரிவிலிருந்து விடுவித்து அவற்றை மீளவும் நாங்கள் புனருத்தாரணம் செய்து அதற்கு கீழ் உள்ள வயல்களுக்கு நீர்ப்பாசனம் செய்வதற்கு செய்வதற்கும் அந்த வயல்களை மீண்டும் மக்கள் பயிர் செய்கை மேற்கொள்வதற்காக அந்த குளங்களை நாங்கள் தீர் திருத்தி அமைக்க உள்ளோம். அதே போல ஒன்றும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது குளங்களை, அதாவது காடு மண்டி காணப்படுகின்ற குளங்களை மீளவும் சுத்தப்படுத்தி மக்களினுடைய பாவனைக்காக இந்த வருடம் விடுவிக்க உள்ளோம். அதே போல வவுனியா மாவட்டத்திலே காணப்படுகின்ற பெரிய நீர்ப்பாசன குளங்கள் ஆறு காணப்படுகின்றன. இந்த ஆறு குளங்களுக்கும் அண்ணளவாக எழுநூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. இந்த நிதியை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நிதியை ஒதுக்கி அந்த குளங்களையும் வருகின்ற வருடம் திருத்தி மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் நாட்டினுடைய பொருளாதார அபிவிருத்தியை மேற்கொள்ளவும் நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதே போல தற்போது வவுனியா உள்ள நெடுங்கேணி பிரதேச செயலக பிரிவில் உள்ள வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை நெடுங்கேணி பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட வனவள உத்தியோகத்தர் மற்றும் காணி உத்தியோகத்தர் மற்றும் இந்த கிராமத்திலே வாழுகின்ற மக்கள், பொதுமக்கள் ஆகியோர்கள் இணைந்து வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள இடங்களை அடையாளப்படுத்தி அதிலே விட விட வேண்டிய இடங்களை அடையாளம் கண்டு அதனுடைய விடுவிக்க விடுவிப்பதற்குரிய ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை நேற்றைய தினம் நாங்கள் ஆரம்பித்து வைத்தோம். இதேபோல் ஏனைய மாவட்டங்களிலும் முல்லைத்தீவு, அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்திலே எம்மால் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் காணிகள் வனவள திணைக்களத்திலிருந்து எதிர்வரும் காலத்தை நாங்கள் விடுவிக்க உள்ளோம். இவ்வாறு விடுவிக்கின்ற இடங்களிலே காணப்படுகின்ற குளங்களை மீளவும் நாங்கள் புனருத்தாரணம் செய்து மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் கருத்தில் கொண்டு நாங்கள் அந்த குளங்களை மீளவும் திருத்தி அமைத்து மக்களுடைய பாவனைக்கு விடுவிக்க உள்ளோம்.
கிளிநொச்சியில் பாடசாலை மாணவர்களுக்கான உணவூட்டல் நிகழ்ச்சி திட்டம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. உலக உணவு திட்டம் பாடசாலை மாணவர்களுக்கான உணவூட்டல் நிகழ்ச்சி திட்டத்தினை கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தி வருகின்றது. இந்த திட்டம் தொடர்பில் சர்வதேச லயன்ஸ் கழகம் மற்றும் உலக உணவு திட்ட அதிகாரிகள் நேற்று கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனை சந்தித்து கலந்துரையாடினார். இந்த திட்டத்திற்கு நிதியுதவி வழங்கும் சர்வதேச லயன்ஸ் கழகத்தின் ஆசிய பிராந்தியத்திற்கான தலைவர் வடமாகாணத்தை உள்ளடக்கியதாக புதிதாக உருவாக்கப்பட்டிருந்த டி பன்னிரண்டு என்ற சர்வதேச லயன்ஸ் கழகத்தின் முதலாவது ஆளுநர், துணை ஆளுநர், மூத்த லயன்ஸ் கழக பிரதிநிதி ஆகியோர் அடங்கிய குழுவினர் மற்றும் உலக உணவு திட்ட அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடலில் கிளிநொச்சி மாவட்ட சமுத்தி பணிப்பாளரும் திட்டமிடல் பணிப்பாளர், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர், கரைச்சி பிரதேச செயலகத்தின் பிரதி திட்டமிடல் பணிப்பாளர், கிளிநொச்சி மாவட்ட பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர், கிளிநொச்சி மாவட்ட கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த கலந்துரையாடலுக்கு முன்னர் கிளிநொச்சி மத்திய ஆரம்ப வித்தியாலயத்திற்கு குறித்த அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் சென்று மாணவர்களுக்கு நேரடியாக உணவூட்டம் செய்தனர். மேலும் கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த திட்டத்தினுள்ள உள்ளடக்கப்பட்டுள்ள பழைய பிரதேசத்தின் கோழி வளர்ப்பு மற்றும் விவசாய பணிகளையும் சென்று பார்வையிட்டிருந்தனர். உலக உணவு திட்டத்தின் பாடசாலை உணவு திட்டம் பாடசாலை மாணவர்களுக்கு போஷாக்குள்ள உணவை வழங்குவதன் மூலம் மாணவர்களின் கல்வி மேம்பாட்டையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் ஒரு நிகழ்ச்சி திட்டமாகும். மேலும் இந்த திட்டமானது உலக உணவு திட்டத்தின் உதவியுடன் இலங்கை அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி கல்மடி நகர் கிராமிய சித்த வைத்தியசாலை மற்றும் மாகாண மூலிகை கிராமத்திற்கு கடற்றொழில் அமைச்சர் நேற்று கள விஜயம் மேற்கொண்டார். கிளிநொச்சி கல்மடு நகர் கிராமிய சித்த வைத்தியசாலை மற்றும் மாகாண மூலிகை கிராமத்திற்கு கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே நாராஜீவன், கண்டாவளை பிரதேச செயலாளர் தானா பிருந்தாகரன் ஆகியோர் நேற்று கள விஜயம் மேற்கொண்டனர். இதன்போது வைத்தியசாலையின் செயற்பாடுகள், வழங்கப்படும் சேவைகள், மாகாண மூலிகை கிராமத்தின் வருமானம் ஈட்டும் முறைகள், எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் சம்பந்தமாக கலந்துரையாடியதுடன் மூலிகை சுற்றுலா சம்பந்தமாக முதலீடுகளை ஈர்ப்பது தொடர்பிலும் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது கடினமான சூழ்நிலையை பணியாற்றும் வைத்தியர்கள் உள்ளிட்ட பணியாளர்களை அமைச்சர் பாராட்டியதுடன் உரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கான ஆக்கப்பூர்வமான முன்மொழிவுகளையும் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொண்டார். தொடர்ந்து மூலிகை கிராமத்தில் அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரால் கன்று மரங்கள் நாற்றி வைக்கப்பட்டன.
இதன்போது கல்மடு நகர் கிராமிய வைத்தியசாலையை மையப்படுத்தி மருந்தில்லா மருத்துவத்திற்காக மத்திய நிலையம் ஒன்றை உருவாக்குவது தொடர்பான திட்ட முன்மொழிவு ஒன்றும் அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டது. இரத்னபுரி குருவிட்ட பகுதியில் இளம் பெண் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் அணிந்திருந்த நகைகளும் களவாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருவிட்ட பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் இருபத்தி ஆறு வயதான பெண் ஒருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சலால் நாட்டில் பன்றிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் காரணமாக இலங்கையில் சுமார் அறுபத்தி ஏழாயிரம் பன்றிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து பன்றி இறைச்சி உள்ளிட்டவற்றை வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்வதற்கு முற்றாக தடை விதித்து உள்ளிட்ட கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் கேமாலி கெத்தலாவ தெரிவித்துள்ளார். மேல் ஊவா, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்கள் உட்பட பல மாகாணங்களில் கடந்த ஆண்டு இந்த வைரஸ் தொற்று வேகமாக பரவியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் பரவலை தடுக்க பணியாளர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் முப்பத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்று வருகின்றது. நேற்று சிறுவர்களின் இரண்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நான்கு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஏற்கனவே முதல் கட்டத்தில் மூன்று நாட்கள் ஆரம்பிக்கப்பட்டு மழை காரணமாக நிறுத்தப்பட்டு பிற்பாடு ஆறு நாட்கள் அகழ்வு பணி நடைபெற்றது. மொத்தமாக பதினேழாவது நாள் இன்று அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் மொத்தமாக முப்பத்தி நாலு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் எடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனிடம் கையளிக்கப்படுகின்றது. ஆர்டிஃபெக்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடங்களில் எடுக்கப்பட்ட பிற பொருட்கள், உதாரணமாக பேக், பொம்மை, பாதணி, வளையல் போன்ற பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் பிஆர் என்று சொல்வோம், சான்று பொருளாக நீதிமன்ற கட்டுக்காவலில் அன்றன்று எடுக்கப்படுகின்றது, பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கு இலக்கத்தோடு இணைந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, முப்பத்தி நாலு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் இரண்டு சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நான்கு மண்டை ஓடுகள் தெரிகின்றன. அதில் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக நாற்பது மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட என்று சொல்லலாம். அந்த நாலு பேருடைய அந்த மண்டை ஓட்டு தொகுதிகள் இன்னும் துப்புரவாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இங்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண போலீசார் இருபத்தி நாலு மணித்தியாலமும் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு காணா போனோன் அலுவலக சட்டத்தரணியும் பாதிக்கப்பட்டவர் சார்பில் நாங்களும் இந்த நலனில் அக்கறையாக ஆஜராகி கொண்டிருக்கின்றோம். இதைவிட இன்று முக்கியமான ஒரு விடயம், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சேட்டலைட்டில் காட்டப்பட்ட பிரதேசம், சந்தேகத்துக்கிடமான பிரதேசம் நேற்றிலிருந்து அகழ்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று ஒரு ஆடை ஒத்த சந்தேகப்படுற பொருள் ஒன்று அதில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் அது அகழப்படவில்லை. அகழ்ந்த பிற்பாடு தான் அந்த பொருள் என்னென்று சொல்லக்கூடியதாக இருக்கும். நாளை மீண்டும் ஒன்பதாம் நாள், இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் அகழ்பணி நடைபெறும்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழிக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே நீதியை வழங்கும் என கடற்றொழில் அமைச்சர் இரா சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கைக்கு விஜயம் செய்த மனித உரிமை ஆணையகத்தினுடைய தலைவர் வந்து ஆணையாளர் வந்த பொழுதும் கூட நாங்கள் தான் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏண்டா இன்றைக்கு பிணங்களை அல்லது எலும்பு கூடுகளை ஆய்வு செய்வதற்கு ஆய்வு கூடங்கள் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் கொப்பி எங்களிடம் இல்லை. அவ்வாறான ஆய்வுகள் செய்கின்ற வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதை ஆய்வுகள் செய்து முடிய வருகின்ற பல வருடங்களாகும். அதனால் நாங்கள் ஆணையாளரிடம் கேட்ட, நீங்கள் உண்மையிலேயே இதற்கெல்லாம் நீதி கூடிய சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று கருதுவீர்களாக இருந்தால், அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவானது இந்த செம்மணி புதைக்குழியில இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு, கிருசாந்தியின் உடலில் இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு எங்களுக்கு தேவையான அல்லது மனிதர்களை படுகொலை செய்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள், மக்களை உலகத்தை அழிக்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள், அதற்கு தலைமை தாங்குகின்றவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இந்த மனித எச்சங்களை பரிசோதனை செய்வதற்கு உரிய யந்திரங்களை பெற்றுத் தாருங்கள். நாங்கள் துரிதமாக இதற்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கும்.
முல்லைத்தீவு ஒட்டு சுட்டானில் அதிகரித்துள்ள சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகளுக்கு போலீசாரை காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் அதிகரித்துள்ள சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகளுக்கு போலீசாரை காரணம் எனவும் விடுதலை புலிகளின் காலத்தில் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறவில்லை எனவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் சட்டவிரோத மணலகழ்வு செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற முன்மொழிவு ஒன்றை ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் முன்வைத்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார்.
மண் ஏற்றுற கதையை எப்பயோ வாங்கி எல்லாரும் தான் கதைச்சு கொண்டு வருகிறோம். இந்த சபையில் இருக்கிற பொதுமக்களும் சரி நாங்களும் சரி கதைச்சு கொண்டு வரோம். பிறகு சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிற இந்த கதையை மட்டும் ஒருவரும் இந்த சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள் சொல்லாது. ஏனென்றால் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கணும் தான் ஜனாதிபதியும் சொல்ற, அமைச்சர்களும் சொல்லுகிறோம், ஆட்சியாளர்களும் சொல்லுகிறோம், நாங்களும் சொல்றோம். ஆனால் சட்டம் ஒழுங்கு வந்து சீரா இல்லை. இது இது வந்து முற்று முழுதாக போலீசாரில் உள்ள பிழை, யாரும் மறக்க முடியாது. போலீசார்ட்ட முழு முழு சட்ட மீறல்னா இந்த மண் அகழ்வு இப்படி நடக்கிறது காரணம் என்றதை சொல்றேன். இது டிஎஸ்எல்லியும் நடக்கிற இல்ல, ஒருவர் நடக்கிற இல்ல, ஏதோ ஒரு விதத்துல இப்படி போகுது. விடுதலை புலிகள் இருக்கே யாரும் மறுக்க முடியாது. இந்த கசிப்பும் இல்லை, கஞ்சாவும் இல்லை. சட்டம் ஒழுங்கு சீராக அவைய தங்க நேரத்தை பார்த்துக்கோங்க. இது யாரும் மறுக்கல.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.